நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி பண்டைய காலத்தில் கரண்டி முட்டை குழம்புங்க. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். முட்டை, கொஞ்சம் சோம்பு, 2 பச்சை மிளகா, இப்போ வெங்காயம் நச்சு வச்சுக்கோங்க. அம்மியில் நச்சு வச்சுருக்கிறேன். அடுத்து சிக்கன் குழம்பு தூளுங்க, நம்ம வீட்டில் செஞ்சது. ரெண்டு தக்காளியை பொடுசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு முட்டையை ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. சரிங்களா? முட்டை எப்படி ரெடி பண்ணான்னு பாருங்கள். கரண்டி முட்டை குழம்பு. சரிங்களா? கரண்டி முட்டை குழம்பு தான் நல்லா கட்டியாக வச்சா எப்படி அந்த காலத்தில் செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க, இப்படித்தாங்க சாப்பிட்டாங்க. சரிங்களா? நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்போ நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்கள். சரி, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா அலப்பிக்கிட்டு, அலப்புறங்கிற பேரில் பெருசாக அலப்பி எல்லா பக்கமும் போகட்டும்னு இப்படி ஆட்டுற டிசைனில் ஆட்டுறேன்னு சொல்லிட்டு மக்களை ஸ்டவ்வில் ஊற்றிடாதீங்க. எண்ணெயை குப்புன்னு பிடிச்சிக்கிடும். சரிங்களா? கம்மியாக மெதுவாக அப்படியே சுற்றி தடவி வச்சுக்கோங்க. அதில் நம்ம லைட்டாக அப்படி கவனமாக அங்கே வருங்க, இப்படி இப்படி கவனமாக இப்படி இப்படி பண்ணாலேயும் வெளியே சிந்தாது. சரிங்களா? அவ்வளோதான். சரி, இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். சரிங்களா? உடச்சி ஊற்றிக்கலாம். ரெடி ஆகுது. ஒன்றும் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும் மக்களே. எண்ணெயை மட்டும் கொஞ்சம் சுற்றி ஊற்றி விடுங்க. ஏன்னா அப்போ தான் அதை எடுத்தால் வரும், நல்லா வரும் சூப்பராக. அப்போ தான் மக்களை எடுத்தால் வரும். இப்போ தான் கண்டுபிடிச்சிட்டு சொல்கிறாங்க, ஓ இப்போ தான் டிசைன் டிசைனாக செய்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது மக்களே, அப்பையும் டிசைன் டிசைனாக செஞ்சுருக்கிறாங்க. என்ன இப்போ நம்ம சயின்டிஸ்ட் நிறையா பரவிடுச்சு, அப்போ கிடையாது, அப்போ கம்மி. அது ஒன்று தான் டிஃப்ரெண்ட் நமக்கு. இங்கே பாருங்க, கொண்டா இப்படி வரும் மக்களை. இப்படி வரும்போது நம்ம இப்படி எடுத்துக்கலாம். சரிங்களா மக்களே? இப்போ ரெடி ஆயிடுச்சு மக்களே. பாருங்கள், பார்த்தீங்களா? இவ்வளோதான். அடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
திருப்பி இருக்கு. என்ன அப்படியே விட்டுட்டீங்க? ஒரு பக்கம் தான் வந்திருக்குது, திருப்பி போடலையா? திருப்பி போட வேண்டாம் மக்களே. அதுதான் அந்த அந்த குழம்பு கூடிய கரண்டி குழம்பு ஸ்பெஷலே அதுதான். திருப்பி போட வேண்டாம். அதே இது வந்து சூப்பராக பார்த்தீங்களா? நான் எல்லாம் போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நான் உங்களுக்கு எல்லாம் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? கொஞ்சமாக இது கூட காட்டு, கொஞ்சம் சோம்புங்க, சோம்பு பொடிச்சு வச்சுருக்கிறேன், கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், சரிங்களா? கூட கொஞ்சம் மேலே தூவிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடியாக இருக்கும் மக்களை. பார்த்தீங்களா? நல்லா வந்துடும். இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க. அவிச்சு தானே, அவிச்சு போட்டிருப்பாங்க. பண்டைய காலத்தில் உடச்சி ஊற்றியும் போட்டிருப்பாங்க. வேக வச்சு குழம்புல கீறி கீறி போடுறாங்க. எல்லாத்தோடையும் எல்லா குழம்போடையும் இது செம்ம சூப்பராக இருக்கும் மக்களை. நம்ம தான் சயின்டிஸ்ட், நம்ம தான் கண்டுபிடிச்சோம். இந்த பாருங்கள், சூப்பராக வந்து பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? சூப்பராக வந்துடும். அப்படியே இப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா? மேலே கொஞ்சம் தூக்கிக்கோங்க. சோம்பு பொடி போட்டு எடுத்தீங்கன்னா மேலே சோம்பு பொடி தூக்கிக்கோங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி போட்டால் செம்மையாக இருக்கும் மக்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிச்சு மக்களை. லைட்டாக இடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 4 முட்டை போட்டு வைக்கிறீங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, போதும். 2 தக்காளி பழம் போதும், சரிங்களா? 2 பச்சை மிளகாய் இப்போ போட்டுக்கலாம். கடைசியில் தாளிச்சிக்கலாம், அதுக்கு வாசமாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னு சொன்னால் அடி பிடிக்காது மக்களே. எதுக்கு வெங்காயம் போட்டுட்டு போடுறேன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கும், சட்டி பிடிக்காமல் இருக்கும். அது நல்லா வெங்காயத்தோடையே இதுவும் நல்லா வணங்கிடும் மக்கள். எண்ணெயில் தனியாக போட்டு வணக்கணும்னு இல்லை, அது நம்ம பிரியாணி கிரியாணி பண்ணால் அப்படி பண்ணலாம். இது குழம்புக்கு தான், அதனால் இந்த வெங்காயத்தை தெரியாமல் போட்டு நம்ம வணக்கிடலாம். அடுத்து 2 பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன், அது போட்டோம்.
டக்குன்னு ரெடி ஆகிடும். பேச்சுலர் பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி செஞ்சுக்கிடலாம். நம்ம வீட்லேயும் செஞ்சுக்கலாம். சீக்கிரமாக டக்குன்னு ரெடி ஆகிடும். நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காண்டி தான் நான் முட்டை தனியாக போட்டு காட்டுறேன், இதுக்கு தனியாக வணக்கிறேன். நீங்கள் வீட்டில் செய்யும்போது ஒரு சைடில் இது வணக்கிக்கிட்டேவும் ஒருத்தங்க ஒருத்தங்க எக்ஸ்பீரியன்ஸாக நல்லா பண்ணுவாங்க. ஒரே ஸ்டவ்வில் ஒரே டயத்தில் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி நீங்கள் உங்களுக்கு நல்ல திறமை இருக்குது, மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு சைடில் கரண்டியை வச்சு இந்த முட்டையும் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடில் தக்காளி வணக்கணுன்னா 5 நிமிஷம் ரெடி. அடுத்து தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா பொடுசாக வெட்டிக்காங்க. நான் மிக்சியில் அடித்து தான் போடுவேன் மக்களே. இந்த குழம்புக்கு இப்படி தான் பண்டைய காலத்தில் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். அடுத்து இதுவே நல்லா கையிலையும் பிசைஞ்சிக்கலாம். அப்போ எல்லாம் இப்போ தானங்க மிக்சி, அப்போ எல்லாம் கிடையாது. ஒன்றும் ஆட்டாங்கல் போட்டு ஆட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா கையில் அப்படி நல்லா பிசைஞ்சு எடுப்பாங்க. இப்போ எந்த பிள்ளைகளுக்கு கையில் பிசைஞ்சு எடுக்க தைரியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? கிடையாது. ஒன்றும் மிஷின் மிக்சியெல்லாம் மிக்சியிலேயே மாவு அரைக்கிறது வந்துருச்சு. இவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. அப்படிங்கும்போது வேலை உடம்புக்கு வேலை கம்மியாகி போச்சு. அதனால் நோய்கள் பெருகி போச்சு. புரியுதுங்களா? இதை அப்படித்தான் செஞ்சாங்க நம்ம முன்னோர்கள். வந்து கையில் பிசைவாங்க. அப்படி இல்லைன்னா ஆட்டாங்கல் ஆட்டி குழம்புன்னு சின்ன ஆட்டாங்கல் இருக்கும். எங்கள் ஊர்லெல்லாம் பாட்டி வீட்டில் எங்கள் வீட்டிலலாம் இருந்துச்சு சின்ன கல். மாவு அரைக்கிறதுக்கு வந்து நின்றுக்கிட்டு தான் மாவு அரைக்கணும். இப்படி நம்ம நின்றுக்கிட்டு இதில் பதிச்சு வச்சுருப்பாங்க. நின்றுக்கிட்டு தான் தீபாவளி பொங்கல் அது அப்படியெல்லாம் பார்த்தோன்னா எங்கள் வீட்டிலலாம் வந்து மாவு ஆட்டுறதுக்கு வரிசையில் நிற்பாங்க. வரிசையில் நீங்கள் ஆட்டினதுக்கப்புறம் நாங்கள் ஆட்டினதுக்கப்புறம் நீங்கள் அப்படின்னு சொல்லி வரிசையில் நிற்பாங்க. பெரிய பெரிய அவங்க வீட்டில் இந்த கோப்நகர் வீட்டில் சூப்பராக அந்த கல் நல்லா ஆட்டிடலாம், 5 செகண்ட் ஆட்டிடலாம் அப்படிம்பாங்க. அப்புறம் ஒவ்வொரு தொர்ராஜு அவங்க வீட்டில் அப்படி ஒவ்வொரு பேர் வீட்டில் பெரிய பெரிய கல் வந்து சீக்கிரம் ஆட்டிடலாம். அதுலேயும் இந்த ஆட்டுற குழவியும் பார்ப்பாங்க அவங்க. அப்படிங்கிறனால அது அந்த காலத்தில் செஞ்சாங்க, நல்லா சாப்பிட்டாங்க, சத்துள்ள ஃபுட்டாக கிடச்சது, தானியங்கள் சாப்பிட்டாங்க, அவங்களால முடிஞ்சது. இப்போ நம்மளால் முடியலை, எங்களுக்கே முடியல, எங்களுக்கு நம்ம சந்ததிகளுக்கு எப்படி முடியும்? சரிங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பழக்குவோம், கொஞ்சம் கொஞ்சம் சொல்லித் தருவோம், முடிஞ்சதை சொல்லித் தருவோம். இந்த குழம்பெல்லாம் அப்படித்தாங்க செஞ்சாங்க. இப்போ இது மிக்சியில் அடிக்கலாம், நான் தான் மிக்சியில் அடிக்கலைங்க. இப்படி தான் சொல்லி கொடுக்கணும். நம்ம வீடியோ வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் நம்ம வீடியோ வந்து நம்ம வந்து பரப்புகிறோம்.
வீடியோ வந்து எல்லோரும் பார்க்குறாங்க, அதை பார்த்து சமைக்கிறாங்க. அப்படிங்கும்போது மிக்சியில் உங்களுக்கு இல்லை எங்களுக்கு இப்படி பிடிக்கலன்னா மிக்சியில் போட்டுக்கோங்க, தப்பே கிடையாது. நான் மிக்சியில் தாங்க போடுவேன். தக்காளி பழம் வந்து மிக்சியில் தான் போடுவேன். நான் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காண்டி பொடுசாக நறுக்கி வச்சு காட்டுறேன், சரிங்களா? சின்ன கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் கூட வேண்டாம். உங்களுக்கு தெரியுமில்ல, உங்களுக்கு மஞ்சத்தூள் அளவு அந்த அளவு போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்து நம்ம வீட்டில் அரைச்ச பொடிங்க, சிக்கன் குழம்பு பொடி. பார்த்தீங்களா மக்களே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க, சரியா? கட்டியாக தான் இருக்கணும், பார்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க உப்பு, கல்லுப்பு. சூப்பராக ஆயிடுச்சுங்க. இப்போ கிராமத்தில் காட்டில் எல்லாம் இந்த மாடு ஆடு எல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? கடையெல்லாம் போடுவாங்க காட்டில் எல்லாம் இந்த உரத்துக்கு. அவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்களாமா. பழத்தை பிசைஞ்சு செஞ்சு எவ்வளோவுக்கு நல்லா செஞ்சு சாப்பிட்டுருக்குறாங்க பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது மக்களே. இதுதான் முட்டை குழம்பு பாருங்க, சூப்பராக இருக்குது. வேகட்டும் மக்களை, வெந்துக்கிறட்டும். கொஞ்சம் திருப்பி போட்டுக்கோங்க, சரிங்களா? திருப்பி திருப்பி நான் போட்டிருக்கிற திருப்பியும் போட்டுக்கோங்க, சரிங்களா? பார்த்தீங்களா? Super super. ஒரு பக்கம் இந்த கடுகு தாளிச்சிடலாம். கடுகு தாளிக்கலை அப்படின்னு இல்லைங்களா, தாளிக்கலாங்க பாருங்கள். அவ்வளோதாங்க.
அவ்வளோதான் மக்களே, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? போதும், அவ்வளோதான், போதும் போதும், ரெடி ஆயிடுச்சு மக்களே. சூப்பராக கரண்டி முட்டை குழம்பு ரெடி. சரிங்களா? பவுலுக்கு மாற்றிக்கலாம். கரண்டி முட்டை குழம்பு ரெடிங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சரிங்களா? சிக்கனு மட்டன் மீன் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்லாம். முட்டை வந்து எப்போயும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது இப்போ அவிச்சு வச்சு போட்டு போட்டு தான் குழம்பு வைக்கிறாங்க, இல்லை வேறு வேறு மாதிரி வைக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த செய்முறையில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாங்க. நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil creek. நன்றி, வணக்கம், பாய்.